இப்போதான் வந்து ரெண்டாயிரத்தி அதே இடத்துல, அதாவது திருச்சியுடைய விமான நிலையம் பின்னாடி இதே மாதிரி ஒரு பாலியல் அத்துமீறல் போன வாரம் நடந்தது. அந்த ரணம் காய்வதற்குள் இரண்டாவது முறையாக இன்றைக்கு கோயம்புத்தூர் விமான நிலையத்தின் பின்னாடி இதே இன்றைக்கு அந்த பிங்க் கலர் பெண்கள் பெண்களுக்காகவே வடிவமைக்கப்பட்டு பெண்கள் வேலைவாய்ப்புக்காக கொடுக்கப்பட்ட ஆட்டோவை பாதி ஆண்கள் ஓட்டுறாங்க. வருடத்துக்கு ஐம்பதாயிரம் கோடின்றது ஆலகிராம் ஸ்டிக்கர் ஒட்டி நேரடியா அரசாங்க கஜானாக்கு வருது. அரசாங்க கஜானாக்கு வராமல் ஆலகிராம் ஸ்டிக்கர் விட்டாமல் ஒரு லட்சம் கோடி வருது திமுக சேர்ந்த. ஏன்னா இந்த பிரச்சனை நடந்த இடத்துல இருந்து வெரி நியரஸ்ட் பிளேஸ்ல போலியா ஒருத்தன் மது வித்திருக்காயா, போலியா ஒருத்தன் பார் நடத்துறாயா.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் ஜி.
சார், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல ஒரு மாணவி வந்து பார்த்தீங்கன்னா ரேப் கேஸ் நடக்குது. இதை வந்து சின்ன சிட் சேனல்ல இருந்து நேஷனல் மீடியாவுக்கு இந்த விஷயத்தை வந்து எடுத்துட்டு போறாங்க. ஏன் இந்த விஷயத்தை எடுத்துட்டு போறாங்க? அது வந்து
இல்லை, ஏன் எடுத்துட்டு போறாங்கன்னா, நான் தமிழ்நாட்டில் வந்து குற்றச்செயல் நடந்தால் அது கொண்டு போய் சேர்க்கிறது மக்கள் கடமை. ஆனால் இதை வந்து மடைமாற்றம் செய்வதுமா திமுக இதை எப்படி மடைமாற்றுகிறது அப்படின்றது தான் பொருத்தமான கேள்வியாக இருக்குன்னு நம்புறேன். ஏன்னா திமுக இன்னைக்கு வந்து ஏடிஎம்கேல யார் நம்பர் யார் டூ, செங்கோட்டையன் என்ன செஞ்சு கொண்டிருக்கிறார், டிடிவி என்ன மாதிரி எதிர்ப்பலையை உருவாக்கிறார், சசிகலா என்ன பேட்டி கொடுத்தாருன்ற போன்ற விஷயங்களை திமுக இருக்கக்கூடிய ஐடிவிங்கு பிரதானமாக முன்னிலைப்படுத்து. ஆனால் வந்து நம்ம நாட்டில் பிரதானமாக முன்னிலைப்படுத்த வேண்டிய பொருள் என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர் நடந்த ஒரு ஒரு பெண்மணிக்கு நடந்த அந்த அவல நிலை. அதாவது எப்படி சொல்றதுன்னா, இப்பதான் வந்து ரெண்டாயிரத்தி அதே இடத்துல, அதாவது திருச்சியுடைய விமான நிலையம் பின்னாடி இதே மாதிரி ஒரு பாலியல் அத்துமீறல் போன வாரம் நடந்தது. அந்த ரணம் காய்வதற்குள் இரண்டாவது முறையாக இன்றைக்கு கோயம்புத்தூர் விமான நிலையத்தின் பின்னாடி இதே மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கு. அந்த கோயம்புத்தூரோடு இருக்கக்கூடிய பிரச்சனை நடந்த இடத்துக்கு உட்பட்ட டாஸ்மார்க்கில் ரெண்டாயிரத்தி பதினெட்டுலயும் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. டாஸ்மாக்லாம் கூட உடைச்சாங்கன்னு கூட ஒரு செய்தி வந்துட்டு இருக்கு. அப்ப நம்ம இதை என்ன ஹைலைட் பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்றைக்கு வந்து தமிழ்நாட்டில் பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பான அரசாங்கம் சொல்லி மாறுதட்டுக்கிற இந்த திமுக அரசாங்கம் பெண்களுக்கு என்ன மாதிரி அவல நிலையை செய்யுது. குறிப்பா சொல்லணும்னா, பிங்க் கலர்ல நாங்க வண்டி விடுறோம், பிங்க் போட்ட வண்டி ஃப்ரீ ஃப்ரீ அவங்களுக்கு தாலிக்கு தங்க திட்டத்தை நாங்கள் முறியடிச்சிட்டு கல்லூரி படிக்கிறவங்களுக்குலாம் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம், நம்ம கலைஞர் உரிமை தொகை மூலம் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம், நான் இப்படி சொல்லி எல்லாத்தையும் மாறுதட்டுறீங்க. ஆனா பெண்கள் பாதுகாப்பு இன்றைக்கு கேள்விக்குறியா இருக்கிறது. லேட்டஸ்டா பெண்களுக்கு வந்து பிங்க் ஆட்டோ ஒன்று கொடுத்தீங்களா இல்லையா? மத்திய அரசினுடைய நிர்பயா நிதியிலிருந்து அந்த பிங்க் ஆட்டோ வாங்கி நாங்கள் ஐநூறு பெண்களை தேர்ந்தெடுக்கிறோம், ஐநூறு பெண்களுக்கு வந்து காக்கி சட்டையை போட்டு பிங்க் ஆட்டோ கொடுத்து காவலன் செய்தி பண்ணி ஜிபிஎஸ் ஃபில் பண்ணி அந்த ஆட்டோவை பெண்களே ஓட்டி கொண்டு போவார்கள். நடுராத்திரியோ லேட் நைட்டோ யாருன்னா பெண்கள் ஏறினாங்கன்னா அந்த பெண்கள் அந்த பெண்கள் ஓட்டுகிற ஆட்டோவில் பிரயாணம் செய்து சேஃபா அவங்க வீட்டுக்கு போறத அரசாங்கம் கண்காணிக்கிற மாதிரி பல தொழில்நுட்பங்கள் அதில் பொருத்தி இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிச்சா இல்லையா அந்த அரசாங்கம்? இன்றைக்கு அந்த பிங்க் கலர் பெண்கள் பெண்களுக்காகவே வடிவமைக்கப்பட்டு பெண்கள் வேலைவாய்ப்புக்காக கொடுக்கப்பட்ட ஆட்டோவை பாதி ஆண்கள் ஓட்டுறாங்க. என்ன மாதிரி அவல நிலையை பாருங்க. திட்டத்தை கொண்டு வந்ததே பெண்களுக்காக, அந்த பெண்களுக்கு ஓட்ட வேண்டிய ஆட்டத்தை இன்னைக்கு ஆண்கள் ஓட்டுறாங்கன்னா இவர்கள் ஒரு திட்டத்தை கொண்டு வந்து அதை செயல்படுத்துறதுல எவ்வளவு பெரிய தோல்வியை தழுவிருக்காங்க. இந்த கோயம்புத்தூர்ல ஒரு காரை உடைத்து அந்த பெண்மணியை தரதரன்னு எடுத்து போய் மூன்று பேர் வன்முறை பண்ணியிருக்காங்கன்னா அதற்கு காரணம் பிரதானமாக அங்க இயங்கிக் கொண்டிருந்த போது மது விற்கக்கூடிய ஒரு டாஸ்மார்க். இங்க தமிழ்நாட்டில் என்ன சொல்றீங்க? மாசம் வந்து வருஷத்துக்கு ஐயாயிரம் கோடி வருமானம், ஐம்பதாயிரம் கோடி வருமானம் வருது, ஐயாயிரம் டாஸ்மார்க் கடைகள் இருக்கின்றது கணக்கில் நீங்க சொல்லுவது. ஆனால் நேத்து கண்டுபிடிச்சது கணக்கில் வராத டாஸ்மார்க். இந்த கணக்கில் வராத டாஸ்மார்க் எத்தனை இருக்கும்? திமுகவில் உருட்டில் இது முக்கியமானது. இங்க கணக்கு என்ன சொல்றீங்க? நாங்க ஏற்கனவே இந்த இந்த காணொலி பதிவு பண்ணியிருக்கேன். டாஸ்மார்க் மூலம் தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய வருமானம் வருடத்துக்கு ஐம்பதாயிரம் கோடி அப்படின்னு நீங்க சொல்றீங்க. ஆனா நாங்க என்ன சொல்றோம்? வருடத்துக்கு ஐம்பதாயிரம் கோடின்றது ஆலோகிராம் ஸ்டிக்கர் ஒட்டி நேரடியா அரசாங்க கஜானாக்கு வருது. அரசாங்க கஜானாக்கு வராமல் ஆலோகிராம் ஸ்டிக்கர் வெட்டாமல் ஒரு லட்சம் கோடி வருது திமுக சேர்ந்த பிரமுகர்களுக்கு. மறுக்க முடியுமா? உண்மையான நான் சொல்றது. ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, இன்றைக்கு தமிழ்நாட்டில் அதிகமாக மது ஆலைகளை நடத்துபவர்கள் யார்? திமுகவை சேர்ந்தவர்கள். நீங்க திமுகவுடைய மிகப்பெரிய ஒரு வாக்கு வங்கிக்கு பணம் கொடுக்கிற ஒரு அட்சக பாத்திரமாக திமுகவுக்கு வந்து பணம் கொடுக்கிறது யாரு? ஜெகத் ரட்சகன் அரக்கோணம் எம்பி. அவருக்கு சொந்தமான ஆலைகள் தான் இன்னைக்கு பெருமளவில் டாஸ்மார்க்கில் கொள்முதல் செய்து. மறுக்க முடியுமா? திமுகவுடைய கலைஞர் வைத்து ஒளியின் ஓசைன்ற படத்தை எடுத்து ஜெயமுருகனுடைய டாஸ் மது ஆலைகள்ல அதிகமாக கொள்முதல் செய்கிறது. மறுக்க முடியுமா? டி ஆர் பாலு மறுக்கிறார், எனக்கு மது ஆலைகள் என்று தஞ்சாவூர்ல இருக்கிறது யாருன்னு தெரியல. டி ஆர் பாலு நேரடியாக இயங்குறாங்களோ இல்ல அவருடைய உறவினர்கள் நடத்துறாங்களோ தெரியல. அவர் மூலம் நடத்துற மது ஆலை மூலம் வரக்கூடிய சரக்குகளை அதிகமாக கொள்முதல் படுத்துகிறது யார்? தமிழக அரசு. அப்ப இந்த மதுபான ஆலைகளில் டாஸ்மார்க்கில் பத்து மணி வரையும் இருக்கிறது மதுக்கு ஒரு விலை, பத்து மணிக்கு மேல ஆலோகிராம் ஸ்டிக்கர் இல்லாமல் ஒரு மதுவை வித்தா அது டபுள் விலை. அப்ப நேரடியாக ஆலோகிராம் ஸ்டிக்கர் ஒட்டி அரசாங்கத்துக்கு கொடுக்கக்கூடிய வருமானம் ஐம்பதாயிரம் கோடி, மறைமுகமாக ஒரு லட்சம் கோடி வந்து நான் சொல்லல, பாட்டாளி மக்கள் கட்சியின் கலையை சேர்ந்த திரு ராமதாஸ் அவர்கள் சொல்லியிருக்கிறார். அப்ப எங்கெங்கு மது ஆலைகள் வந்து மக்கள் வாழ்வதற்கு வாங்குவதற்கு கஷ்டப்படுறாங்களோ, எங்கெங்கு குடிகாரன், சாரி குடிகாரன் மது பிரியர்கள், குடிகாரன் சொன்னா முத்துசாமி கோச்சுப்பார். நம்மளுடைய மது மற்றும் ஆயத்த அமைச்சர் முத்துசாமிக்கு குடிகாரர்களை குடிகாரன் கூட சொல்லக்கூடாதுன்றாங்க. அவங்கள மதிக்கக்கூடியவர்கள், நம்ம நாட்டுக்கு அதிகமாக வருமானத்தை கொடுக்கக்கூடியவர்கள், அவர்கள் தான் தமிழ்நாட்டின் கஜானாவை நிரப்புபவர்கள். மரியாதையாக நடத்த இருந்தா மது பிரியர்கள் கூப்பிடுறாங்க. அந்த மது பிரியர்களுக்கு நான் சொல்றேன், முத்துசாமி அவர்களுடைய பாஷையில சொல்றேன், அந்த மது பிரியர்கள் எங்கேயுமே ரொம்ப தூரம் போய் கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லி நேரடியாக டாஸ்மாக்கை மினி டாஸ்மார்க் ஆங்காங்க டூப்ளிகேட்டா நிறுவிருக்கீங்க. நேரடியாக குற்றம் சாட்டுறேன். இந்த திருட்டு திமுக மறுக்க முடியுமா?
ஏன்னா இந்த பிரச்சனை நடந்த இடத்துல இருந்து வெரி நியரஸ்ட் பிளேஸ்ல போலியா ஒருத்தன் மது வித்திருக்காயா, போலியா ஒருத்தன் பார் நடத்துறாயா. எப்படி அந்த போலியா அங்க இருக்கக்கூடிய கவுன்சிலருக்கும் அங்க இருக்கக்கூடிய சட்டசபை உறுப்பினருக்கும் அந்த மாநில மாவட்டத்தை சேர்ந்த எம்பிக்கும் தெரியாமல் எப்படிங்க ஒருத்தர் போலியோ மதுபாலை வந்து விற்க முடியும்? போய் பாத்தீங்கன்னா தெரியும், அழகா ஒரு ஆவின் மாதிரி ஒரு கொட்டையை போட்டு உள்ள வச்சு சரக்கு எடுத்து ஒரு கட்சியை சேர்ந்து போட்டு உடைக்கிறாங்கன்னா அப்ப டாஸ்மார்க் குடிக்கிறவர்கள் மது பிரியர்கள் எங்கேயும் போய் அலையக்கூடாது, ரொம்ப தூரம் போய் மதுக்காக கஷ்டப்படக்கூடாது. ஏன்னா குறிப்பிட்ட பள்ளிக்கூடத்தை தாண்டி தான் மத மது டாஸ்மாக் கடையை வைக்கணும், கோயில்களை தாண்டி வைக்கணும், வழிபாடு தலத்தை தாண்டி தான் வைக்கணும், ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் தள்ளி வைக்கணும் ஒரு விதி இருக்கப்ப இவங்க குடிக்காம போயிடுவாங்களே, நம்ம வருமானம் போயிடுமே. அப்ப என்ன பண்ணோம்? அவர்களுக்கு தெரியாமல், அரசாங்கத்துக்கு தெரியாமல், கவுன்சிலருக்கு தெரியாமல், சட்டசபை உறுப்பினருக்கு தெரியாமல், நாடாளுமன்ற உறுப்பினருக்கு தெரியாமல் நாம ஒரு மினி ஸ்டோரை வைப்போம் அப்படின்னு சொல்லி வைக்கிறீங்களே. அப்ப நான் சொன்ன சட்டசபை உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர், காவல்துறை அதிகாரிகள், கவுன்சிலர் இவர்களுக்கு தெரியாம தமிழ்நாட்டுல ஒரு இடத்துல போலியாக ஒரு டாஸ்மாக்கை உங்களால் வைக்க முடியுமா? திமுக மறுக்க முடியுமா அதை? அப்ப அந்த தைரியமாக அவனுக்கு வைக்கிறதுக்கான ஊக்க ஊக்கத்தை யார் கொடுக்கிறது? டாஸ்மாக் கடை இல்லாமல் ஒருத்தர் சூப்பர் ஸ்டாகிஸ்டா வந்து ஒரு அவுட்டர்ல வந்து மதுவை வித்தா நம்மள அரெஸ்ட் பண்ணுவாங்கன்னு அவனுக்கு தெரியாதா? அப்ப இதுக்கு காவல்துறை உடைந்ததானே, மறுக்க முடியுமா நீங்க? இதற்கு அங்க இருக்கக்கூடிய கவுன்சிலரும் உடைந்ததானே, மாவட்டத்தை இருக்கக்கூடிய சட்டசபை உறுப்பினரும் நாடாளுமன்ற உறுப்பினருக்கும் தங்களுக்கான கடமையை ஆற்ற தவறிட்டாங்கன்னு தான் நேரடியாக குற்றம் சாட்டுறேன். நைட்டு பதினோரு மணிக்கு ஒரு ஒதுக்குப்புறமான இடத்துல ஒரு ஒரு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மது பிரியர்களுக்கு சரக்கு கிடைக்குதுன்னா அவன் இந்த மாதிரி பாலியல் இச்சையை நோக்கி தான் அலைவான். மாற்று இல்லைல்ல. பத்து மணிக்கு எதுக்குங்க கடை முடுறோம்? பத்து மணிக்கு எது கடை முடுறோம் வச்சுக்கிறோம். பத்து மணிக்கு கடை மூடுனா பத்து மணிக்கு அவங்க வீட்டுல போய் படுத்துடணும், அவ்வளவுதான். ஆனால் நைட்டு ஒரு மணி ஆனால் உனக்கு சரக்கு கிடைக்கும். நான் இங்க தனியா வச்சிருக்கேன், நீ ஏன் டாஸ்மார்க் போற? இங்க உனக்கு என்ன வேணும்? பீர் வேணுமா, பிஜின்னு வேணுமா, ரம் வேணுமா, பிராண்டி வேணுமா, விஸ்கி வேணுமா, எல்லாமே இருக்கு, வாங்கிக்க. சைடிஸ்க்கு அலையாத, மிச்சர் பாக்கெட் இருக்கு, சுண்டல் இருக்குன்னு சொல்லி சைடிஷிங் காட்டுறான். அப்ப இதுக்கெல்லாம் யார் மூல காரணம்? இந்த அரசாங்கம் தான். இந்த பெண்ணுக்கு பாலியல் ரீதியான துன்புறுத்திற்கான முதல் காரணம் மது. அந்த மதுவை போலியாக ஒரு கடை போட விற்கிறதுக்கான அனுமதி கொடுத்தா இந்த திமுக அரசாங்கம். மறுக்க முடியுமா நீங்க? அப்ப காவல்துறை அதிகாரிகள் எப்படி கள்ளச்சாராயம் கள்ளக்குறிச்சியில காய்ச்சப்ப அங்க இருக்க கூப்பிடும் தூரத்தில் காவல் காவல் நிலையம் இருக்கு. சென்னை உயர் நீதிமன்றம் அதுதான் கண்டிச்சு. கூப்பிடுற தூரத்துல காவல் நிலையம் இருக்க இடத்துல நீ கள்ளச்சாராயம் காத்து வித்தினா அதை இன்வெஸ்டிகேஷன் பண்றத அந்த காவல் நிலையத்தை எஸ்பிஐ இன்வெஸ்டிகேஷன் பண்ணாங்கன்னா எப்படி அது ஏற்புடையதா இருக்கும்? மாத்து, உச்ச நீதிமன்றம் வழக்க மாத்துன்னு சொல்லி சென்னை உயர் நீதிமன்றம் ஆர்டர் போட்டுச்சே. அப்ப நான் சொல்றேன், இங்க வந்து டாஸ்மாக் கடைகள் இல்லாமல், ஐயாயிரம் கடைகள் இல்லாமல் எத்தனை இந்த மாதிரி போலி டாஸ்மாக் கடைகள் செயல்படுகின்றத காவல்துறை இங்க அறிவிக்கணும். ஏன்னா அந்த போலி டாஸ்மாக் கடைகளில இந்த நார்மல் டாஸ்மாக் கடைக்கும் போலி டாஸ்மாக் கடைகளுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. நார்மல் டாஸ்மாக் கடையில நல்லதோ கெட்டதோ தமிழக அரசு அனுமதிக்கப்பட்ட சரக்கு மட்டும் தான் கிடைக்கும். ஆனா அந்த போலியா நடத்துற டாஸ்மாக் கடையில் இப்ப நான் சொல்றேன், இந்த கோயம்புத்தூர்ல இப்ப வந்து அந்த மா அந்த பெண்ணுக்கு வந்து ஒரு அவலநலம் நடந்து அங்கிருந்து நியரஸ்டா ஒரு போலியா ஒருத்தன் டூப்ளிகேட்டா ஒரு கடை நடத்துறானே, மதுக்கடை. அந்த கடையில் பிராண்டி, விஸ்கி, ரம்மு போன்ற மதுபானங்கள் மட்டும்தான் கிடைத்ததா, இல்ல சிந்தட்டிக் ட்ரக் கிடைச்சதா? சொல்லணும். அத அங்க கஞ்சா கிடைச்சதா, அபின் கிடைச்சதா, ஹெராயின் கிடைச்சதா, சிந்தட்டிக் ட்ரக்ஸ் பெத்தபெடி விற்கிறானா அவன்? அது ஒரு கேள்வி எழுமா இல்லையா? ஒருத்தர் வந்து ஒரு பெண்மணியும் ஒரு ஆணும் பேசிட்டு இருக்கப்ப காரை உடைச்சு அந்த பெண்ணை வந்து இழுத்துட்டு போய் தர தரன்னு மூணு பேர் பாலியல் வன்முறை செய்யறாங்கன்னா அவன் டாஸ்மார்க் மது குடித்தால் மட்டும் பண்ணுங்க மாட்டான். அவன் மூளை வேலை செய்யாத ஏதோ ஒரு சிந்தட்டிக் ட்ரக்ஸ் அவன் யூஸ் பண்ணிருப்பான். அந்த சிந்தட்டிக் ட்ரக்ஸை இந்த அரசாங்கம் ரொம்ப லாவகமாக, இயல்பாக, ரொம்ப ஈஸியாக கிடைக்கிறதுக்கான வழிமுறையை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அதுதான் திமுக நமக்கு குற்றச்சாட்டு. மறுக்க முடியுமா நீங்க? அப்ப தமிழ்நாட்டுல சிந்தட்டிக் ட்ரக்ஸ்ல மேலோங்கி இருக்கிறது யாரு? திமுகவை சேர்ந்த ஜாஃபர் சாதிக். அவர் தானே ஏ ஒன் குற்றவாளி. இன்னைக்கு ஜாமீன்ல இருக்கார். பட் அவர் தானே ஏ ஒன் குற்றவாளி. ரெண்டாவது குற்றவாளி அவருடைய தம்பி. மூணாவது குற்றவாளி யாரு? இன்றைக்கு திமுக எதை செய்தாலும் சொம்பு தூக்கி கொண்டு திரிகிறாரு டைரக்டர் அமீன். அவர் தாங்க மூன்றாவது குற்றவாளி. மறுக்க முடியுமா நீங்க? அப்ப நீங்கள் வந்து காவல்துறைக்கு சுதந்திரமாக செயல்பட விட்டீங்களா? இல்ல காவல்துறை அனுமதி இருந்தா நீங்க சிந்தட்டிக் ட்ரக் செயல்படுகிறதா? இல்ல காவல்துறையினுடைய லஞ்சம் வாங்கி கொண்டு இந்த மாதிரி போலி மது கடைகள் நடத்துவதற்கான அனுமதியை தருதா? இதற்கெல்லாம் மூல காரணமாக வந்து எங்க நிக்குது? பாலியல் வன்முறை. பதினெட்டாயிரத்தி ஐநூறு போக்சோ வழக்குகள் தமிழக அரசு பதிவு பண்ணிருக்கு. வழக்கு பதிவு பண்ணாம எத்தனாயிரம் பேர் இருக்கான்னு தெரியல. கிட்டத்தட்ட தமிழக அரசுக்கு பதவியேற்றது இதுவரையும் அறுநூத்தி பதினேழு கொலைகள் நடந்திருக்குன்னு சொல்லி ஒரு புள்ளி விவரம் சொல்லுது. போஸ்கோ வழக்குகள் சுத்தி சுத்தி எங்க வருது? மையப்புள்ளி மது. சுத்தி சுத்தி எங்க வருது? Synthetic drug. இதையெல்லாம் ரொம்ப ஈஸியாக லாவகமாக மக்கள் வந்து உடனடியாக ஒரு ஆக்சஸா பண்ணி போய் வாங்குறதுக்கான ஃபெசிலிட்டியை இந்த திருட்டு திமுக அரசு உருவாக்கி கொடுத்துருக்குன்னு நான் சொல்றேன். ஒரு குறிப்பிட்ட எல்லையில மது கிடைக்காதுன்னா இந்த எல்லையிலிருந்து அவ்வளவு தூரம் போகணுமா? மணி பத்து மணி ஆயிடுச்சு, கடையை மூடிடுவான், இப்ப நம்ம போயிட்டு அறக்க பறக்க வந்து வீட்டுக்கு வர முடியாது, இன்னைக்கு சரக்கு வேணாம் படுத்துருவோம் அப்படின்னு நினைக்கிற அந்த குடிமகன் கிட்ட அந்த எல்லையை தாண்டி அவ்வளவு தூரம் நீங்க பிரயாணம் பண்ண வேணாம், இங்க பாருங்க உங்க டோர் ஸ்டெப்ல நாங்க ஒரு போலியா ஒரு கடையை நைட்டு திறந்து வச்சிருக்கோம், நல்லா குடிங்க, குடிச்சிட்டு எதிர்க்கு எவன் வந்தாலும் அவனை அடிங்க அப்படின்னு இந்த திமுக அரசு சொல்லுது. நேரடியாக குற்றம் சாட்டுறேன்.